துன்பத்திலிருந்து மீட்டெடுக்கணும், மரணத்திலிருந்து மீட்டு எடுக்கணும். மரண வேதனையில் துன்பத்தில் இந்த மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரு. மனிதனை துன்பத்திலிருந்து மீளச் செய்யணும் அப்படின்ற மகா கருணையின் காரணமாக, மகா கருணையின் காரணமாக பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். அதுதான் பட்டிச்ச சமுப்பாத தர்மம். மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். ஆன்மா உருவான விதம் பற்றி எங்கேயாவது போதனை செய்தாங்கன்னு சொன்னால் அதுதான் உண்மையான புத்த தர்மம். அதை யாருமே இன்றைக்கி போதனை செய்ய மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க இதை கையாளலை, அவங்க உணரலை, சத்தியத்தை கடைபிடிக்கலை, சத்தியத்துக்கு அவங்க வரலை. மனதின் மாயைக்குள்ளே இருந்து கொண்டு நினைச்சி நினைச்சி சொல்வது எல்லாமே உண்மையாகாது. அது மனதின் மாயை. நினைக்கும் நினைப்பு அனைத்துமே மனதின் மாயை, அது கற்பனை, அதில் உண்மை கிடையாது. அப்போது நினைப்பிலிருந்து நாங்கள் விடுதலை அடையணும். அப்போது கற்பனையிலிருந்து விடுதலை அடைவோம். சத்தியத்துக்குள் இருந்து கொண்டு, சத்தியத்தை உணர்ந்து சத்தியத்துக்குள் இருந்து கொண்டு சத்தியத்தை போதனை செய்வதுதான் புத்த தர்மமாகும். சத்தியத்தை கையாளாமல், சத்தியத்தை உணராமல், சத்தியத்துக்குள் வராமல் சத்தியத்தை போதனை செய்வதென்பது அது பொய்யான காரியம். அது உண்மையான புத்த தர்மமாகாது. அப்போது பகவான் புத்தர் கூறிய இந்த படிச்ச சமுப்பாத தர்மம், ஆன்மா உருவான விதம் தெரிந்து கொள்பவர் இந்த தர்ம போதனையில், கல்யாணமித்ரவின் செய்தியில், இந்த தர்ம போதனைகளில் அவர் இதை தெரிந்து கொள்கிறார். முதலில் கேட்டு இதை தெரிந்து கொள்கிறார். மனம் உருவான விதம் பற்றி தர்ம போதனையில் பகவான் புத்தர் கூறிய இந்த தத்துவம் பற்றி தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொண்ட விடயத்தை தான் இதை நடைமுறைப்படுத்தி பார்க்கிறார். தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் எல்லா காரியங்களிலும் ஈடுபடும் போது இது கண்களுக்கு தெரிவது உண்மையாக வெளியில் இருக்கிறதா, காதுக்கு கேட்பது உண்மையாக வெளியில் இருக்கிறதா, மூக்குக்கு, நாக்குக்கு, உடம்புக்கு உணர்வது வெளியில் உண்மையாக இருக்கிறதா என்ற ஒரு தேடுதலை அவர் செய்து பார்க்கிறார். இது யாருக்கும் செய்யக்கூடியது, யாரும் செய்யக்கூடியது. சத்தியத்தை கேட்கத்தான் வேணும். கேட்டு முதல்ல கேட்டோம்னு சொன்னால் பிறகு அந்த நடைமுறைக்கு வருவதென்பது அது ஆட்டோமேட்டிக்காக இங்கே நடக்கப்படுவது. சத்தியத்தை முதல்ல கேட்கணும். கேட்டு அறிந்து கொண்ட விடயத்தை பின்பற்றுவது, அதை பழக்கப்படுத்துவது என்பது வந்து அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும், அது ஒரு சிஸ்டமேட்டிக்கலாக நடக்கும் இது. அப்போ முதலில் நாங்கள் சத்தியத்தை கேட்கணும். கேட்டு இதை அறிந்து கொண்டு நடைமுறைப்படுத்துவோமானால், நடைமுறைக்கு வருவோமானால் சத்தியத்தை எங்களால் உணர முடியும், சத்தியத்தை கையாள முடியும், சத்தியத்துக்குள் விழித்து கொள்ள முடியும். அந்த சத்தியத்துக்குள் விழித்து கொள்ள பகவான் புத்தர் கூறிய இந்த படிச்ச சமுப்பாத போதனைகளை தொடர்ந்து கேளுங்க. மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றின போதனைகளை கேட்டு இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். உங்களாலும் இதை கையாள முடியும். இந்த சத்தியத்தை புரிந்து உணர முடியும். மனிதனாக பிறந்த நாங்கள் மனித பிறவியின் மகத்துவம் தெரிந்து கொள்ள சத்தியத்தை என்னவென்று தெரிந்து கொள்ளணும், அதை நடைமுறைப்படுத்தணும். நாங்களும் இதைத்தான் செய்தோம். பல வருடமாக நாங்களும் மனிதனாக பிறந்திருக்கிறோம், இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் மனிதனாக பிறந்து பொய்யான உலகில் பிறந்து பொய்யாக வாழ்ந்து பொய்யாகவே இறந்து போகணுமா? மனித பிறவியின் மகத்துவம் என்ன? நாங்கள் இப்படியே எந்த நாளும் பொய்யாவே வாழணுமா? பொய்யையே எங்கே பார்த்தாலும் பொய், எல்லா இடத்திலும் பொய், யாரை பார்த்தாலும் பொய், எங்கேயுமே உண்மை கிடையாது. எல்லாம் போலியானவர்கள். பேசுவது ஒன்று, சொல்வது ஒன்று, செய்வது ஒன்று. இந்த மாதிரிக்கு எந்த மதத்தவரை எடுத்து பார்த்தாலும் அவர் இருப்பது போலியில். அவர் உண்மை பேசுவது ஒன்றாக இருந்தால் அவர் செய்வது இன்னொன்றாக இருக்குது. அப்போ எங்கே பார்த்தாலும் இப்படித்தான் இருக்குது. உண்மை கிடையாது எங்கேயுமே. மனித நேயமிக்க இல்லாத மனிதர்கள் தான் எல்லா இடத்திலும் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா எல்லாமே அறியாமையில் இருக்கும் காரணத்தினால அவர்கள் எல்லாமே இப்படி இருக்கிறாங்க. இந்த உலகத்தில் எல்லாத்தையும் ஆள பிறந்தவர்களைப் போல உலகத்தை நான் தான் ஆள்கிறேன், எனக்கு நான் தான் எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் அப்படின்ற ஆணவத்தில் இருக்கும் மனிதர்கள், இந்த பொய்யான மனிதர்களே இங்கே இருக்கிறாங்க. அப்போ அந்த பொய்யான வாழ்க்கையை நான் எந்த நாளும் வாழணுமா? பொய்யான துஷ்டியில் நான் எந்த நாளும் இருக்கணுமா? பொய்யானதையே நான் எந்த நாளும் செய்து பொய்யாகவே இருந்து இறந்து போகணுமா? நான் என்னைக்கு இந்த உண்மையை புரிந்து கொள்வது? நான் என்னைக்கு இந்த சத்தியத்தை புரிந்து உணர்வது என்ற விமர்சனம், தேடுதல் எங்களுக்குள் இருந்தது அக்காலத்திலிருந்தே. பல வருடமாக இதை நாங்கள் தேடினோம். தேடி தேடி எங்கேயுமே கிடைக்கல. பல போதனைகள், பல புத்த தர்மம் என்று பல பல பிக்ஷுக்களிடத்திலிருந்து பல போதனைகளை, ஆயிரம் ஆயிரம் போதனைகளை கேட்டு நடைமுறைப்படுத்தி பார்த்தாலும் அதில் பொருந்த மாட்டேங்குது. பொருத்தமில்லாத போதனைகளாகவே இருக்கிறது. ஒன்றன் பின் ஒன்றாக பொருந்தணும். சத்தியம் என்பது வந்து ஒன்றை கேட்டு இன்னொன்று கேட்கும் போது அது பொருத்தம் இல்லாமல் இருக்க முடியாது, பொருந்தணும். பகவான் புத்தர் கூறிய முதல் நிலை, நடுநிலை, இறுதி நிலை என்ற மூன்று நிலைகளுக்கும் பொருத்தம் ஒன்று இருக்கிறது. சம்மாதிட்டி, சம்மா திட்டிக்கு வந்தவர் சத்திய ஞானம் அடைகிறார். சத்திய ஞானம் அடைந்தவர் கிருத்திய ஞானம் வழியாக பயணம் செய்கிறார். அதாவது மனதில் மீளும் வழியில் பயணம் செய்கிறார். மனதில் மீளும் வழியில் பயணம் செய்தவர் கிருத்த ஞானம் என்ற மனதில் மீண்டு உணர்வற்ற சுபாவத்தை அடைகிறார். அப்போ இங்கே மூன்றும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. சத்திய, கிருத்திய, கிருத்தக் என்ற இந்த மூன்று ஞானம் வழியாகத்தான் இங்கே பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். அப்போது புப்பே நிவாசானுசதி ஞானம், சுத்துபபாத்த ஞானம், ஆசவக்கியா ஞானம் என்பது தான் இங்கே சத்திய ஞானம், கிருத்திய ஞானம், கிருத்த ஞானம் என்று இங்கே கூறப்படுகிறது. அப்போ இங்கே முதல் நிலையான மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி முதலில் தர்ம போதனையில் கல்யாண மிச்சவின் செய்தியில் அறிந்து கொள்கிறார். பிறகு அதை நடைமுறைக்கு வந்து கையாண்டு பார்க்கிறார். தன்னுடைய அன்றாட வாழ்க்கையில் இதை கையாண்டு நடைமுறைக்கு வருகிறார். அப்போ அதுதான் மனதில் மீளும் வழி, கிருத்திய ஞானம் இதுதான். அப்போது நடைமுறைப்படுத்தி அவர் நடைமுறையில் இதை கையாளும் போது மனதில் அவர் மனதிலிருந்து மீள்கிறார். கிருத்த ஞானம் என்ற உணர்வற்ற சுபாவத்தை அடைகிறார். முதலில் உணர்கிறார், பிறகு உணர்வின் வழியாக பயணம் செய்து மனதிலிருந்து மீள்கிறார், உணர்வற்ற சுபாவத்தை அடைகிறார், கிருத்த ஞானம் அடைகிறார், புத்த சுபாவத்தை அடைகிறார் என்ற மூன்றும் பொருந்தக்கூடிய சத்தியத்தை எங்களுடைய பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ இந்த போதனை இன்றைக்கு போதனை செய்யப்படுவது புத்தோத்பாத ஆரியன் வான்ஸ் அவர்கள், எங்களுடைய குருநாதர் அவர்கள், எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தவர், எங்களை வழி நடத்தியவர், எங்களை குழந்தையைப் போல கையை பிடித்து அழைத்து வந்தவர் அவர்தான். அப்போ எங்களை இந்த போதனைகளை நாங்கள் வழங்கும் இந்த தமிழ் போதனைகளை எங்களுடைய குருநாதருக்காக சமர்ப்பிக்கிறோம், காணிக்கையாக்குகிறோம். அப்போது இந்த சத்திய தர்மத்தை நீங்களும் கேளுங்க. நீங்களும் மனிதனாக பிறந்திருக்கீங்க. இந்த யுகத்தில் புத்தோத்பாத காலத்தில் மனிதனாக பிறந்திருக்கீங்க. நீங்கள்.